உடல் ரீதியாக அவருக்கு சில பிரச்சனைகள் இருக்குது. மற்றபடி அவருடைய உடம்புல அவர் வெறும் லுங்கி மாத்திரம் கட்டிக்கிட்டு நான் அவரை பார்த்துருக்கேன். வீட்டில் உடம்புல என்ன இருக்குதுன்னே தெரியல, ஒரு எலும்பு கூட தான் நிற்கும், அப்படிதான் இருந்தார் அவர்.
ஸ்டாலின்லாம் சார்?
ஸ்டாலினும் ஏறத்தாழ அதே மாதிரி தான். ஸ்டாலின் பார்த்தீங்கன்னா எவ்வளோ மெயின்டைன் பண்ணுறாரு பார்த்தீங்களா பாடியை. அவருக்கு அவங்க அண்ணன் அழகிரி இருக்கார், தொந்தியும் தொப்பையுமா நிற்கிறார். கேன்சர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, HEART ATTACK வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவர் எங்கள் சேலத்துக்கு வந்தாருன்னா எங்கள் வீட்டில் இருந்து சாப்பாடு எடுத்துகிட்டு போவோம். ஒரு சின்ன பீஸு சிக்கன் வச்சுக்குவார். ஒரு கோழியில் ஒரு சின்ன துண்டு தான் வைப்பார், அவ்வளோதான். அவர் இளமை காலங்களில் சிகரெட்லாம் குடித்தார், அதெல்லாம் இருந்தது. தூங்கிக்கிட்டு இருக்கும்போது எல்லாமே அமைதியாக, மசில் ஆக்டிவிட்டியே இல்லாத போது ரத்தமாக தானாக வந்து ஹார்ட்டினுடைய வேகத்தை தவிர வேறு எதுவுமே இல்லை. அந்த வேகத்தில் தான் உடம்பு பூரா பரவுது. மற்றபடி தசைகளுடைய ஆக்டிவிட்டிஸ் எதுவும் இல்லை. அதனால் பம்பிங் இல்லை. அதனால் எந்திரிக்கும் போது திடீர்னு ரத்தம் தேவைப்படுது, அந்த அளவுக்கு பம்பிங் இல்லை, மேலே போகல. அதனால் இதயத்துக்கு வர வேண்டிய ரத்தம் வரலன்னொன்னே இதயம் ரொம்ப சென்சிட்டிவ், கொஞ்சம் குறைஞ்சா கூட வேலை நிறுத்திவிடும், அதுக்கிட்ட முறைச்சிக்கவே முடியாது. அது உடனே தடுமாற ஆரம்பிக்கும். தடுமாற ஆரம்பிக்கும் போது அது இன்னும் பல விளைவுகளை, பின் விளைவுகளை ஏற்படுத்தும் போது உடம்பே அதிர்ந்து போகுது. அதிர்ந்து போகுது, உடம்பு முழுக்க ரத்தம் எதுவுமே போகும்போது அதனுடைய விளைவு வந்து ஹார்ட் சிவியராகவே அட்டாக் ஆகிடுது. இதெல்லாம் நிறைய பெரிய விஷயம். அது அது அதனால தான் என்ன இனிமேல் நான் எதிர்பார்க்க வேண்டியது மரணம் தான்.
Realone நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு மருத்துவர் திரு kantharaj அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம். சார், இப்போ பெரும்பாலும் இந்த மாரடைப்பால காலமாகிறவங்க, இந்த வாக்கிங் போகிறப்ப தலை சுத்தல் இந்த மாதிரியான விஷயங்கள் ஏற்படுது. இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இந்த அதிகாலை காலை பொழுது இந்த மாதிரியான நேரங்கள்லாம் நடக்குது. அந்த மணி நேரங்களில் நடப்பதற்குண்டான காரணம் என்ன சார்?
பூரா ஓய்வெடுத்து தூங்கிக்கிட்டு இருக்கோம். எந்திரிக்கும் போது தான் மறுபடியும் எல்லாம் ஒர்க் பண்ண ஆரம்பிக்குது. ஒர்க் பண்ண ஆரம்பிக்கும் போது தேவையான ரத்தம் வரலைன்னாக்கா, சக்தி இல்லைன்னாக்கா அதெல்லாம் வர்றதுக்கு காரணம் அதுதான் காரணம். ஒரு ஓய்வு எடுத்துட்டு அப்படி திடீர்னு எந்திரிச்சு மறுபடியும் பிரிஸ்காக ஆரம்பிக்கும் போது வர ஆரம்பிக்கும். ஏன்னா அந்த நேரத்தில் உடம்பு படுத்திருக்கும் போது ரத்தம் வந்து உடம்பு பூரா சீராக பரவிடுது. பம்பிங் எல்லாம் இல்லை, தசைகளுடைய ஆக்டிவிட்டிஸ் எதுவுமே இல்லை. நடக்கும்போது தசை சுருங்குது, விரியுது. அதனால் ரத்த குழாய்கள் வந்து தசைகளுக்கு அடியில் இருக்குது. ரத்த குழாய் இதுனாக்கா இது மேலே தசை இப்படி இருக்கும். இது இப்படி அமுங்கும் போது அந்த ரத்த குழாய் அமுங்கும், உடனே பிளட்டு பம்ப் ஆகும்.
அதனால் நடந்துக்கிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ் இருக்கும்போது ரத்தம் போயிட்டு இருக்கிறதெல்லாம் நடந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் அதே சமயத்தில் ஓடுறதோ ஓட்டமோ ஹெவியோ பண்ணோம்னாக்கா அது ஒர்க் லோடு ஜாஸ்தி பண்ணும். தாங்க முடியாத வயசாக இருந்தாக்கா அதுவும் பிரச்சனையை உருவாக்கும். ஆனால் தூங்கிக்கிட்டு இருக்கும்போது எல்லாமே அமைதியாக மசில் ஆக்டிவிட்டியே இல்லாத போது ரத்தமாக தானாக வந்து ஹார்ட்டினுடைய வேகத்தை தவிர வேறு எதுவுமே இல்லை. அந்த வேகத்தில் தான் உடம்பு பூரா பரவுது. மற்றபடி தசைகளுடைய ஆக்டிவிட்டிஸ் எதுவும் இல்லை. அதனால் பம்பிங் இல்லை. அதனால் எந்திரிக்கும் போது திடீர்னு ரத்தம் தேவைப்படுது. அந்த அளவுக்கு பம்பிங் இல்லை, மேலே போகல. அதனால் இதயத்துக்கு வர வேண்டிய ரத்தம் வரலன்னொன்னே இதயம் ரொம்ப சென்சிட்டிவ், கொஞ்சம் குறைஞ்சா கூட வேலை நிறுத்திவிடும். அதுக்கிட்ட முறைச்சிக்கவே முடியாது. அது உடனே தடுமாற ஆரம்பிக்கும். தடுமாற ஆரம்பிக்கும் போது அது இன்னும் பல விளைவுகளை பின் விளைவுகளை ஏற்படுத்தும் போது உடம்பே அதிர்ந்து போகுது. அதிர்ந்து போகுது, உடம்பு முழுக்க ரத்தம் எதுவுமே போகும்போது அதனுடைய விளைவு வந்து ஹார்ட் சிவியராகவே அட்டாக் ஆகிடுது. இதெல்லாம் நிறைய பெரிய விஷயம். அது அது அதனால தான் இன்னும் ஒரு கட்டத்தில் என்ன சொன்னாங்கன்னா, என்னுடைய நண்பர் டாக்டர் சொக்கலிங்கம், இதய நோய் நிபுணர், அவர் சொல்லுவார் எப்போவுமே, காலையில் வாக் போகாதீங்க அம்பர்.
ஆமா, இப்போ இருக்காரு. அப்படியா?
ஆமாம், ஏன்னா அந்த நேரம் தான் வந்து உங்களுக்கு ஹார்ட் அட்டாக் இதெல்லாம் வர்றதுக்கான இது நேரம்னு வரும்.
இது இப்போ பொதுவா ஒரு விஷயம் சொல்லுவாங்க.
ஆனால் உலகம் முழுவதிலும் காலையில் தான் வாக் போகிறாங்க.
ஆமா.
படிப்பறிவுன்னு எடுத்தீங்கன்னாக்கா, தியரிட்டிக்கலாக எடுத்தீங்கன்னாக்கா அது ரைட்டு. ப்ராக்டிக்கல் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா காலையில் போகிறது தான். அதிகாலை வாக் போகிறதுங்கிறது எல்லா காலத்துலேயுமே உண்டு. நீங்கள் வேலைக்கு போகிறவங்களாம் இப்போ தாங்க இதெல்லாம் மாடர்ன் உலகம். விவசாய பூமியாக இருந்த காலத்தில் எப்படி சூரிய உதயத்துக்கு முன்னாடி இவங்க கலப்பை எடுத்துக்கிட்டு கழனிக்கு போயிடுவாங்க. அந்த சூரிய வெளிச்சம் வந்து வேர்வையெல்லாம் ரொம்ப தாங்க முடியாத வெப்பம் வர்றதுக்கு முன்னாடி உழுவுற வேலையை முடிச்சிருவாங்க. அப்பயே சொல்லுவாங்க, கோழி கூப்பிட நிலத்துக்கு போயிடும்பாங்க, கோழி கூவுறதுக்கு முன்னாடி போயிடணும். அந்த மாதிரி இருந்தாங்க. அதான் அவங்கெல்லாம் ஒரு, ஆனால் அவங்கெல்லாம் உழைப்பாளிகள். ஆனால் ஆயுசுன்னு எடுத்தீங்கன்னா இன்றைக்கி நமக்கு இருக்கிற ஆயுசு மிக அதிகம். இப்போ பொதுவாக வந்து உலகம் முழுவதிலும் கடைப்பிடிக்கிறது வந்து அதிகாலை எழுந்திரிச்சு. அதிகாலைங்கிறத வந்து நம்ம இந்தியாவில் தான் இருக்குது, இந்த ஆசிய நாடுகளில் தான் இருக்குது. ஐரோப்பாவில் அதிகாலைங்கிறதே கிடையாது. எல்லா இடங்கள்லுமே ஒரு வாக்கிங் அந்த பயிற்சிகள் பூராமே காலையில் பண்ணுறது தான் இருக்குது. இது வந்து மருத்துவ ரீதியாக பேசும்போது அது வந்து சரியில்லைங்கிறது ஒரு இது இருக்குது. பல சமயங்களில் வந்து ஒரு மாரடைப்பு வர்றதும் ஒரு தலைகிருகிருப்பு வர்றதுக்கு காரணமே அந்த டைமில் அதிகாலையில் வர்றதுனால அதை செய்யாதீங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம்.
இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா வந்து இந்த 50 வயதுக்கு மேல, குறிப்பா அந்த 70கள்ல நடைப்பயிற்சியை தவிர வேற எந்த எக்ஸசைஸும் பண்ணக்கூடாதா?
உடம்பு தளர்ந்து போயிடுச்சுங்க. அதுக்கு
இப்போ சைக்கிளிங் இந்த மாதிரி.
அதாவது மசில்ஸ் வந்து சுருங்கி விரிகிற சக்தி இருக்கணும். இந்த கை இருக்குது, இந்த கையை எக்ஸசைஸ் பண்ண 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 விரைச்சிக்கும்.
சதையெல்லாம் அப்படியே இறுகி இறுக இறுக்கு இரும்பு மாதிரி ஆகிடும். இரும்பு மாதிரி ஆகும்போது ஒவ்வொரு ஆக்ஷனுக்கும் வந்து நீங்கள் நிறைய சக்தியை செலவு பண்ண வேண்டி வரும். அது ஒரு வயசுக்கு மேலே அது அந்த அளவுக்கு சக்தி நம்ம உடம்பு கொடுக்க முடியாது. மசில்ஸ் ரொம்ப இறுகி போச்சுன்னா அது சுருங்கி விரிகிற சக்தி இழந்ததுன்னா இதயத்துக்கு அது பெரிய பாரத்தை ஏற்படுத்தும். எந்த ஒரு பயில்வானாவது, ஒரு குஸ்தி சண்டை வீரனாவது, ஒரு ஒலிம்பிக் பிளேயராவது, ஒரு டென்னிஸ் பிளேயராவது 100 வயசு வாழ்ந்ததாக இருக்கிறாங்க பார்த்தீங்களா? எல்லாம் 60கள் 70களில் பொட்டு பொட்டுன்னு போயிடுறாங்க.
இப்போ அப்பாவோட ஆயுள் மகனுடைய ஆயுளை தீர்மானிக்குமா?
பரம்பரையை பொறுத்து இருக்கு. இப்போ என்னுடைய ஆயுள் வந்து இப்படி கூடி இருக்கிறதுக்கு காரணம் என்னுடைய தந்தையாருடைய தந்தையோடைய பாட்டி. அவங்க 92 93 வயசு இருந்தாங்க, ஆஜானுபாகவாக இருந்தாங்க. அது எங்களுக்கு வந்தால் தான் எனக்கு படுது. நாங்கள் ஆண்கள் 4 பேருமே ஒரு அண்ணனை தவிர நாங்கள் எல்லாருமே 80 கிராஸ் பண்ணிட்டோம். எங்கள் குடும்பத்தில் எல்லாருமே கிராஸ் பண்ணிட்டோம். நான் தான் கடைசி குடும்பத்தில் எல்லாரும் 80 தாண்டி தான் இருந்தாங்க, ஒரே ஒரு அண்ணனை தவிர மிச்சம் எல்லாம் இது. அதுக்கு காரணம் என் தந்தை வழி பாட்டி. என் தந்தை வழி தாத்தா வந்து இளம் வயதில் இறந்துட்டார். தாய் வழி பாட்டி ஒரு முதுமையில் தான் அவங்களும் ஏறத்தாழ 80 நெருங்கிட்டாங்க. தாய் வழி பாட்டி. தந்தை வழி பாட்டி 90 தாண்டினாங்க. ரெண்டு இடத்துலையும் எங்கள் தாத்தாக்கள் 2 பேருமே, எங்கள் தந்தையாருக்கெல்லாம் கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி அவங்கெல்லாம் இருந்துட்டாங்க. அதனால் எங்களுக்கு தாத்தான்னாவா என்னன்னு தெரியும். அது இது என்னுடைய நீண்ட ஆயுளுக்கு காரணம் என்ன நான் நினைக்கிறது வந்து என்னை தந்தை வழி பாட்டி நீண்ட ஆயுள் இருந்து அது என் தந்தையாருக்கு வந்தது, அந்த தந்தையாருக்கு வந்தது எனக்கு வந்தது.
ஓகே. இப்போ கலைஞர் அவர்களுடைய குடும்பத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா கலைஞர் அவர்கள் 94 வயது வரைக்குமே இருந்தாங்க. ஆனால் அந்த ஒரு ஃபார்முலா மூக்கா முத்து அவருடைய மகனுக்கு வந்து இது ஆகலை, அதாவது ஒர்க் ஆகலை. அதை எப்படி பார்க்கறது?
அப்படி பார்த்தீங்கன்னா அவருடைய சகோதரிகள்லாம் இறந்து போயிட்டாங்கல்ல.
கலைஞரோட சகோதரர்.
சகோதரிகள்லாம் அவங்களுக்கு அந்த ஆயுசு இல்லை. அவங்க குடும்பத்தில் கலைஞர் ஒருத்தர் தான் நீண்ட ஆயுள். முரசொலி மாறன் அவருக்கு முன்னாடியே போயிட்டார்ல, சகோதரி மகன் இல்லை, அவருக்கு அந்த ஆயுசு வரல. அதனால் அதெல்லாம் நம்ம சொல்ல முடியும்.
அப்போ அந்த ஃபார்முலாவை எது ஃபிக்ஸ் பண்ணுது?
அது இவருக்கு வந்து இருந்த இவருடைய ஏதோ சில காரணங்களால் இவர் நீண்ட ஆயுள் இருந்திருக்கார்.
உணவு பழக்க வழக்கம்.
அவங்களுடைய இதை எடுத்து பார்த்தீங்கன்னா யாரோ ஒருத்தருக்கு நீண்ட ஆயுள் இருந்திருக்கும், அது அந்த ஜீன்ஸ் அவருக்கு வந்திருக்கும்.
ஓகே. அப்போ அந்த ஆயிலை தீர்மானிக்கிறது அவங்க வயதுல இருந்த உணவு பழக்க வழக்கங்கள் இந்த மாதிரி.
எல்லாமே சேர்ந்தது தான். கலைஞர் உழைச்ச உழைப்புக்கு அவ்வளோ நாள் உயிரோடு இருப்பார்னு யாருமே எதிர்பார்க்கலையே. ஒரு 72ஆம் வருஷம் 72 அவருக்கு ஜோசியர்கள் சொன்னது வந்து அவருடைய ஆயுசு ரொம்ப போயிடுவார் அப்படிங்கிறது தான் கணிப்பு.
1900
அன்றைக்கி வந்து மாத ஜோதிடம்னு பெங்களூர்லேருந்து வரும். அதில் the chief minister health causes concern எழுதுனாங்க அஸ்ட்ராலஜிக்கல் மேகசைன் போட்டுட்டு. அன்றைக்கி வந்து பல ஜோதிடர்கள், அப்போ எங்கள் அண்ணன் வந்து அமைச்சரவையில் மந்திரியாக இருந்தார், கலைஞர் அமைச்சர். பல பேர் எங்ககிட்ட சொன்னாங்க கலைஞருக்கு ஆயுசு இல்லைன்னு.
அவர் இப்போ கடைசியில் இப்போ தான் அது சொல்லி 25 வருஷம் கழித்து அவர் அதான் அவர் எல்லாத்தையுமே பொய்யாக்குனார்.
இல்லை, அதுக்கு மேலே ஆயிடுச்சு.
அதை ஜோதிடர்கள் உடல் ரீதியாக அவருக்கு சில பிரச்சனைகள் இருக்குது. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு அவர் கண்ணில் தான் பிரச்சனைகள் இருக்குது.
அந்த ஆக்சிடெண்ட்டில்
அந்த ஆக்சிடெண்ட்டில் அந்த கண்ணு போய் அதில் பெரிய பாதிப்பு அவருக்கு ஏற்பட்டுச்சு. மற்றபடி அவருடைய உடம்புல அவர் வெறும் லுங்கி மாத்திரம் கட்டிக்கிட்டு நான் அவரை பார்த்துருக்கேன் வீட்டில்.
வீட்டில்.
உடம்புல என்ன இருக்குதுன்னே தெரில, ஒரு எலும்பு கூட தான் நிற்கும், அப்படி தான் இருந்தார் அவர். ஒரு எலும்பு கூட்டுக்கு மேலே ஒரு தலையை சொருகுன மாதிரி இருக்கும் பார்க்கறதுக்கு, அவ்வளோ இது. அது அதனால் அதுவே ஒரு காரணமாக இருக்கலாம் அவருடைய நீண்ட ஆயுளுக்கு.
ஸ்டாலின்லாம் சார்?
ஸ்டாலினும் ஏறத்தாழ அதே மாதிரி தான். ஸ்டாலின் பார்த்தீங்கன்னா எவ்வளோ மெயின்டைன் பண்ணுறாரு பார்த்தீங்களா பாடியை. அவருக்கு அவங்க அண்ணன் அழகிரி இருக்கார், தொந்தியும் தொப்பையுமா நிற்கிறார்.
ஆமாம்.
அழகி ஸ்டாலினும் சரி, அவருடைய தம்பி தமிழரசும் சரி, செல்வியும் சரி, அவங்க 3 பேரும் சீராக இருப்பாங்க, உடம்பு நல்லா இருக்கும். அழகிரி ஒருத்தர் தான் கொஞ்சம் குண்டா இருப்பார். மூக்காமுத்து வந்து அவருடைய பழக்க வழக்கங்கள்னால அவருடைய ஹெல்த் போச்சு.
அப்போ இளமை காலத்தில் பண்ணுற நம்ம பழக்க வழக்கங்கள் முதுமையில் பாதிக்குதா?
நிச்சயமாக பண்ணும், நிச்சயமாக பண்ணும்.
என்ன மாதிரியான பழக்க வழக்கங்கள்?
கெட்ட பழக்கங்கள் இருந்தாலும் நிச்சயம் சிகரெட் குடிச்சுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, நிச்சயமாக ஹார்ட்டை பாதிக்கும். கேன்சர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் நிறைய தண்ணி அடிக்கிறீங்கன்னாக்கா நிச்சயமாக மூளை பாதிப்பு ஏற்படும், நரம்பு தளர்ச்சி ஏற்படும், கண்டிப்பாக. இல்லையா, இல்லை ஈரல் கெட்டு போகும், கண்டிப்பாக இருக்குது. பழக்க வழக்கங்கள்லாம் இந்த மாதிரி கெட்ட பழக்கங்கள்லாம் வந்து நிச்சயமாக காட்டும்.
இப்போ கலைஞர் அவர்கள் சொன்னீங்கல்ல, அவருடைய உணவு பழக்க வழக்கங்கள் அப்படிங்கிறது வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நிறைய படிச்சிருக்கோம். இப்போ வீட்டிலே வந்து பொங்கல் செய்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை இப்படி தொட்டு பார்த்துட்டு கையில் வந்து அந்த எண்ணெய் படுதா இல்லையா அப்படிங்கிறத பார்த்துட்டு தான் சாப்பிடுவார் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள். ஆனால் உணவு பழக்கங்கள் விஷயம்ல ரொம்ப கரெக்டாக இருந்தது.
ரொம்ப அவர் எங்கள் சேலத்துக்கு வந்தாருன்னா எங்கள் வீட்டில் இருந்து சாப்பாடு எடுத்துகிட்டு போவோம். ஒரு சின்ன பீஸு சிக்கன் வச்சுக்குவார், ஒரு கோழியில் ஒரு சின்ன துண்டு தான் வைப்பார், அவ்வளோதான் அவர் சாப்பிட்டு நான் பார்த்துருக்கேன். பெருசாக அவர் ஒன்றும் பெரிய சாப்பாட்டு பிரியர்லாம் கிடையாது. இளமை காலங்களில் சிகரெட்லாம் குடித்தார், அதெல்லாம் இருந்தது. அதுக்கப்புறம் அவர் எல்லாம் படிப்படியாக எல்லாத்தையும் விட்டுட்டார்.
அந்த இளமை காலங்கள்ல இருக்கக்கூடிய பழக்க வழக்கங்கள்ல ஒரு வயசுக்கு அப்புறம் விடுறதும் நல்லதா?
அதாம்மா இப்போ இந்த என்ன எடுத்துக்கங்களேன், சிகரெட்டு நான் என்ன மாதிரி குடித்தா எவனும் இருக்க முடியாது. அதை ஒரு உடம்பு சரியில்லாம படுத்த போது என்னுடைய ஆசிரியர் சுப்பையா, நான் மருத்துவக் கல்லூரியில் இருக்கும்போது எனக்கு ஒரு ஆப்ரேஷன் பண்ண வேண்டிய வந்தது.
எப்போ அதெல்லாம்?
இந்த சிகரெட்டை முதல்ல விட்றான்னு. அந்த நோய்க்கும் சிகரெட்டுக்கும் சம்மந்தம் இல்லை. ஆனால் அவர் சொன்னார் 1990ல் க்ளீனாக எனக்கு, நான் 1990ல் வந்து 40 வயசு, அப்படியே விட்டேன்.
சொன்ன அடுத்த செகண்ட் விட்டுட்டேன். இன்னைக்கு வரல அந்த சிகரெட் நான் கண்ணால் பார்க்க கூட இல்லை. குடிக்கிறது அப்பப்போ குடிக்கிறேன், கிடைச்சா குடிச்சிக்கிட்டு தான், இன்றைக்கும் குடிச்சிக்கிட்டு தான் இருக்கேன், கிடைச்சா குடிக்கிறேன்.
பயமா இல்லையா இப்போ குடிக்கிறதுனால?
எது இப்போ எனக்கு எந்த பயமும் இல்லை.
எது
மிஞ்சி போனால் சாவுதானே வரப்போகுதுன்னு விட்டுறது. இப்போ நான் கவலையப்படுறது ஏன்னா இனிமேல் நான் எதிர்பார்க்க வேண்டியது மரணம் தான், இனிமேல் ஆக வேண்டியது ஒன்றும் இல்லை. அதனால் நான் இப்போ வந்து இப்படி நல்லா சாப்பிடுங்க, இது நல்லது அது நல்லதுன்னாங்க நான் கேட்கறதில்ல. ஆனால் எதுக்காக சாப்பாட்டை கட்டுப்பாடு எடுத்துக்கிறேன்னா, கை கால் உளுந்து படுத்துக்கக்கூடாது, மரணம் எளிமையாக இருக்கணும், அவ்வளோதான் இன்றைக்கி இருக்கிற மனநிலை அது.
அப்போ இந்த வாக்கிங் போகிறப்ப இந்த தலை சுத்தல் இந்த மாதிரியான விஷயங்கள் ஏற்படுது அப்படிங்கிறத எப்படி பார்க்கறது?
அதுதாங்க உடம்பு வந்து நல்லா இருக்கிற வரலும் ஓகே, அது தளர ஆரம்பிச்சதுன்னா அது காட்டுது.
அது எதுக்கான அறிகுறி?
பிளட்டு சரியாக போகல, கொஞ்சம் பலகீனமாக இருக்கிறோன்னு அர்த்தம். சரியா ஆயிரக்கணக்கான காரணம் இருக்குது தலை சுத்தல் வருது. இது ஒரு காரணம் ரெண்டு காரணம் தலை சுத்தலுங்கிறத எடுத்தீங்கன்னா 4 வால்யூம் இருக்குது புக்கு. அதனால் ப்ளட் ப்ரெஷராக இருக்கலாம், ப்ரெஷர் ஏறி இருக்கலாம், சைனஸ் ப்ராப்ளம், மூக்கு அடைச்சிக்கிட்டு இருக்கலாம், அதில் தலை சுத்தல் வரலாம். தூங்கி எந்திரிச்ச உடனே இருக்கிற ஒரு திடீர்னு அந்த பிளட்டு கீழே அப்படியே இறங்கணுன்னா வரக்கூடிய தலை சுத்தல். சில சமயங்களில் எந்திரிச்ச உடனே ஒரு 5 நிமிஷம், அதனால தான் எந்திரிச்ச உடனே அப்படியே கொஞ்ச நேரம் உட்காந்துருப்பாங்க. உட்காந்து இருந்துட்டு கண்ணெல்லாம் மூடி இதெல்லாம் பண்ணிவிட்டு இது பண்ணிடுவாங்க. ஏன்னா அந்த பிளட்டு இறங்குறது திருப்பி ஏறுறது செட்டில் ஆகிறது கொஞ்சம் டைம் எடுக்கும். காலையில் எழுந்தும் பல சமயங்களில் பார்த்தீங்கன்னா காலையில் டக்குன்னு படுக்க விட்டு எந்திரிப்பாங்க, அப்படியே கீழே விழுந்துருவாங்க. அது காரணம் என்னென்னா ரத்தம் பதம் அப்படி எந்திரிச்ச உடனே கிராவிடேஷன் ஈர்ப்பு சக்தியில் படபட படபடன்னு ரத்தம் இறங்கிடும், மூளைக்கு ரத்தமே போகுது. அவங்க அப்படியே மயக்கடிச்சு விடுவான். அது மண்டையில் பலத்தை அடிபட்டுச்சுன்னா மரணத்துக்கே கொண்டு போய் விட்டுரும்.
சார், இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா வந்து இப்போ இளமை காலங்களில் அந்த உணவு ரீதியான பழக்க வழக்கங்கள் அந்த மாதிரியான விஷயங்கள் குறைபாடுகளாக இருந்தாலும் அந்த மது இந்த மாதிரியான ரிலேட்டடான விஷயங்கள் இந்த கிட்னி ஃபெயிலியர் இந்த மாதிரியான விஷயங்கள் வரைக்கும் பாதிக்குதா முதுமை காலங்களில் 60 தாண்டினதுக்கு அப்புறம்?
60க்கு அப்புறம் என்ன வேணாலும் வரலாங்க. என்ன உடம்பு தேஞ்சு போகுதுங்க. இது இந்த இது சிமெண்ட்லேயும் கல்லுலையும் கட்டியிருக்கிறீங்க, 10 வருஷம் கழிச்சு பெயிண்ட் அடிக்கிறீங்க, ரிப்பேர் பண்ணுறீங்கல்ல, ஏன் போகுது ஏன் போகுதுன்னா கேட்க முடியும். இரும்பு சிமெண்ட்டு உயிர் இல்லாத பொருளை தேஞ்சு போகுதுன்னா உடம்பு தேயாத வேலை செஞ்சுக்கிட்டே இருக்குது இல்லை. பிறக்கிறதுக்கு முன்னாடி இருந்து வேலை செய்யுது இல்லை. மனிதனை தவிர பூமியில் இருக்கிற மனிதனால் உருவாக்கப்பட்டது எதுங்க நிலச்சி நின்றுக்கிட்டு இருக்குது? கல்லால் செஞ்ச இதை தவிர இயந்திரங்கள் இரும்பு இதெல்லாம் பண்ணுறீங்களே, அதெல்லாம் எத்தனை வருஷம் வருது? கற்கோயில்கள் தான் அந்த கல்லால் செய்யப்பட்ட கட்டிடங்கள் தான் நிற்கிதே ஒழிய மற்றபடி உலோகங்களில் செஞ்சது எல்லாமே போயிடுது இல்லை. உலோகத்துக்கு சக்தியே இல்லையே.
பல விஷயங்கள் பேசுனீங்க, ரொம்ப நன்றி.